Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் pm kisan பயனாளர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்க்க போனோம்னா இந்த 19வது தவணை அனைத்து விவசாயிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டுச்சு. அதில் பாதி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணங்களால் இந்த 19வது தவணை 2000 ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வங்கி அக்கௌண்ட்டில் ஒரு சில காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால பெற முடியாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை சரி செய்யணும் அப்படிங்கக்கூடிய வகையில் இப்போ ஒரு சில மாற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த pm kisan திட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது மூலிமா ஸோ அடுத்த தவணையில் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் இந்த திட்டத்தில் பயன்பெறணும், விவசாயிகள் அனைவரும் பயன்பெறணும் அப்படிங்கக்கூடிய வகையில் இந்த pm kisan திட்டத்தில் ஒரு சில சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்முடைய நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படுவது விவசாயம். எனவேதான் விவசாயிகளின் வாழ்வாதாரத்துக்காகவும் விவசாய வளர்ச்சிக்காகவும் குறைந்த நிலத்தில் விவசாயம் செய்யும் விவசாயிகளை ஊக்குவிக்கவும் மத்திய அரசு அமல்படுத்தியிருக்கும் திட்டம்தான் pm kisan படும் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டமாகும். இதற்கு பிரதம மந்திரி கௌரவ நிதி உதவி திட்டம் என்றும் பெயர். இத்திட்டத்தின்படி விவசாயிகளுக்கு பண உதவியை மத்திய அரசு வழங்கி வருகிறது. ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் ஒரு வருடத்திற்கு ரூபாய் 6000 பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்த பணத்தில் விவசாயிகள் தங்கள் மானிய விலையில் விவசாயத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இந்த பிரதமரின் கிசான் நிதியுதவி திட்டம் தொடங்கி 6 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தற்போது 19 தவணையும் வழங்கப்பட்டுள்ளன. இதுவரை இத்திட்டத்தின் கீழ் ரூபாய் 3.46 லட்சம் கோடி விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு ஆதார் போன்ற அடையாள எண் வழங்கும் பணியை மத்திய மாநில அரசுகள் இணைந்து செய்து வருகின்றன. இந்த அடையாள எண் இருந்தால் மட்டுமே அந்த விவசாயிகளுக்கு மானிய உதவிகள், பயிர் இழப்பீடு உள்ளிட்ட சலுகைகள் வழங்கப்படும் என்று மத்திய அரசு ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை 47 லட்சம் விவசாய குடும்பங்கள் உதவித்தொகை பெற பதிவு செய்திருந்தாலும் வெறும் 22 லட்சம் குடும்பங்களுக்கு மட்டுமே உதவித்தொகை சமீபத்தில் வழங்கப்பட்டதாம். ஆவணங்களை முறையாக பதிவேற்றம் செய்யாததால் மற்ற விவசாயிகளுக்கு உதவித்தொகை இன்னமும் கிடைக்காமலேயே உள்ளது. அதனால்தான் உதவித்தொகை கிடைக்காத 47 லட்சம் விவசாய குடும்பங்களுக்கு அடையாள எண் வழங்க திட்டமிடப்பட்டது. அதன்படி இதுவரை 16 லட்சம் அடையாள எண்கள் வழங்கப்பட்டுவிட்டன. எப்படியும் இந்த மாத இறுதிக்குள் எஞ்சிய பணிகளை முடிக்க மாவட்ட கலெக்டர்கள், வேளாண்மை, தோட்டக்கலை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இந்த உதவித்தொகைங்கிறது கிடைக்காம இருந்துகிட்டு இருக்குது. அதை சரி பண்ணுற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த அடையாள எண் பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. ஸோ இது அடுத்த தவணையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸோ அனைத்து விவசாயிகளும் இந்த திட்டத்தில் பயன்பெறணும் அப்படிங்கக்கூடிய வகையில் இந்த எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்த தவணையில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த தொகையானது கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமாகவே நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வரதும் நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.